மகாபெரியவாச்சரணம். நாராயணன், அந்த நாராயணனை நாம் எளிதில் அடைய முடியாது. அப்ப மக்கள் எளிதில் வழிபட வேண்டிய முறையில், மக்களுக்கு கண்கள் புலப்படும் வகையில், அவருடைய ரூபம் தெரியும் வகையில் இருப்பதற்காக ராமனாக அவதாரம் எடுக்கிறார், கிருஷ்ணனாக அவதாரம் எடுக்கிறார், ஒவ்வொரு அவதாரங்களையும் எடுக்கிறார். சரி, இப்ப ராம அவதாரம் எடுக்கிறார் அப்படின்னு சொன்ன உடனே அப்ப நாராயணன் வந்துவிட்டார் என்றால் அங்கே வேதங்கள் இருந்தது. ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம், இவை அனைத்தும் அந்த நாராயணனுடன் இணைந்து இருந்தவை. அப்ப அவை என்ன செய்கிறதாம்? நாராயணனே பூலோகத்திற்கு ராமனின் வடிவாக வந்து விட்டான் என்றால், அப்படி என்றால் நாமும் சிறிது இறங்கித்தான் போக வேண்டும். ஏன் அப்படின்னா இந்த வேதங்களை புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சாமானிய மக்களால் முடியாது. அப்ப சாமானிய மக்கள் தெரிந்து கொள்ளும் வகையில் ராமன் என்ற அவதாரம் எடுத்து விட்டார் என்றால் நாமும் அவர்களுக்கு புரியக்கூடிய வகையில் ராமாயணமாக இங்கே செல்ல வேண்டும் என்று முடிவு செய்தனவாம். அதற்கு தேர்ந்தெடுத்தவர்தான் வால்மீகி முனிவர். அந்த வால்மீகி முனிவரின் வாக்காக வந்தவைதான் ராமாயணம் என்று சொல்கிறார்கள். அதை கற்றுக்கொள்வதற்கு ஆச்சாரியர் ராமானுஜர் பெரிய திருமலை நம்பிகளிடம் கற்றுக்கொள்கிறார். ஏனென்றால் அவருடைய குருவான ஆளவந்தார் இவர் வந்து சேரும் பொழுது அவர் வைகுண்ட பிராப்தத்தை அடைந்து விட்டதால் ஒவ்வொன்றையும் ஒவ்வொரு குருவிடம் கற்றுக்கொள்கிறார். அப்படி கற்றுக்கொண்டதுதான் பெரிய திருமலை நம்பியிடம் ராமாயணம். அப்படி அவர் கற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு நாளில் ஒருவர் என்ன செய்கிறார் என்றால், ராமன், லக்ஷ்மணன், சீதை, ஆஞ்சநேயர் இப்படி அனைவரும் இருக்கக்கூடிய ஒரு உற்சவமூர்த்தியை கொண்டு வந்து ராமானுஜருக்கு கொடுக்கிறார். அப்பொழுது ராமானுஜர் சொன்ன வார்த்தை தான் இப்பொழுது இங்கே முக்கியமாக நாம் பேசக்கூடியது. அவர் என்ன சொல்கிறார் என்றால், இந்த தேவையிடாதவரை உள்ளே எழுந்திரச் செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்றாராம். என்ன சொல்றாரு? தேவையிடாதவரை உள்ளே எழுந்தருளச் செய் என்று சொல்கிறாராம். அப்ப தேவையிடாதவர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார், தேவை இடுபவர் அப்படின்னு ஒருத்தர் இருக்கிறார்னு அர்த்தம். சரி, எதற்காக ராமனை தேவையிடாதவர் அப்படின்னு சொல்றாங்க அப்படின்னா, எதற்காக என்றால் ராம அவதாரத்திலும் கிருஷ்ண அவதாரத்திலும் முக்கியமாக சொல்லக்கூடிய விஷயங்கள் ஒன்றே ஒன்றுதான். ராமன் தன்னுடன் யார் சேர்ந்தாலும் அவர்களுக்கு என்ன சொல்கிறார்? நான் இருக்கிறேன், உன்னை கைவிட மாட்டேன் என்று சொல்லி அவர்களை வைகுந்தத்துக்கே அழைத்துச் சென்றாராம். கிருஷ்ணர் அப்படி கிடையாதாம், நீ என்னை பற்று என்றுதான் சொல்லுவாராம். இதற்கு ஒரு ஸ்லோகமே ஒன்று என்று சொல்கிறார்கள். மித்ரபாவேன சம்பிராப்தம் நத்யஜேயம் கதாம்சன அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து சரம ஸ்லோகம். இது வந்து நம்ம வந்து சொல்லும் பொழுது, கீதையில் சொல்லும் பொழுது கிருஷ்ணருக்கு என்று சரம ஸ்லோகம் இருப்பது போல ராமனுக்கு இருப்பதாக சொல்லப்படுவது. அப்ப இந்த ராமனுக்கு சொல்லக்கூடிய இந்த சரம ஸ்லோகத்தில் என்ன சொல்கிறார்கள்? நத்யஜேயம், அதாவது நான் உன்னை கைவிட மாட்டேன். சரி, கிருஷ்ணர் என்ன சொல்வாரு? சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ, நீ என்னை பற்று என்று சொல்கிறார். அப்ப அவர் என்ன சொல்கிறார்? நமக்கு ஒரு தேவையை கொடுக்கிறார், நீ என்னை பற்று என்று. ஆனால் ராமர் எந்த நிபந்தனையும் சொல்லவில்லை. நான் உன்னை கைவிட மாட்டேன். ஏனென்றால் விபீஷணன் சரணாகதி என்று வந்த பொழுது அனைவரும் யோசிக்கும் பொழுது ராமர் சொன்ன ஒரே வார்த்தை, விபீஷணனே வந்தாலும் சரி, ராவணனே வந்தாலும் சரி, யார் என்னை சரணம் என்று அடைந்தாலும் அவர்களை நான் கைவிட மாட்டேன் என்று சொன்னாராம். அதனால் தான் ராமருக்கு என்ன பெயரிட்டார் ராமானுஜர்? தேவை இடாதவர் என்று. மகாபெரியவா சரணம்.